சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Mahesh sir, நீங்கள் சொல்லுங்கள், கன்னிக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் அவங்க சொல்லிட்டாங்க. சொல்லாத விஷயங்கள் தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சில பேர் இந்த ஃபோன் பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா நடந்து போயிடுவாங்க, கோடம்பாக்கம் வரைக்கும் நடந்து போயிடுவாங்க. வரும்போது ஆட்டோ பிடிச்சி வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? காலையில் வாக்கிங்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறேன்னு பீச் வரைக்கும் போயிடுவாங்க. போயிட்டு வரும்போது வண்டியும் சேர்த்து அவங்க வந்து தூக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்பவுமே என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் விட்டு கரைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவி பேரில் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம், கணவர் பேரில் தொழில் ஆரம்பிக்கலாம், அவங்க சேவிங்ஸ் எல்லாம் பிடுங்கிடக்கூடாது. இதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஏன்னா கண்டகசனி அப்படி வயசான பாட்டி தாத்தாலாம் இருந்தால் என்ன வாழ்க்கை, எப்போ ஆண்டவன் தூக்க போகிறானோ இப்படியே சொல்லிட்டு இருப்ப. அதை கேட்டு கேட்டு காதெல்லாம் அப்பப்போ வலிக்கக்கூடியதாக இருக்கும். பாட்டி தாத்தாலாம் கனவுல வரும். விவேக் சார் சொன்ன மாதிரி செல்லாத்தா பேராண்டி எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி கனவுகள்லாம் அப்பப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய கனவுகள் இருக்கும். பண வரவுகள் கூடி வரும். இவங்க சொன்ன மாதிரி பத்தாம் இடத்துல குரு உட்கார்றார், தொழிலை தூக்கிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு அப்படியே கொலாப்ஸாக இருக்கும். ஏன்னா ரெண்டு மூணு தொழில் இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது எது நிர்ணயமாகறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அது நிர்ணயமாகறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். கால் சம்பந்தமான உபாதை, இந்த மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் திடீர்னு கூட்டிகிட்டு போய் ஷோ போன மாதம் பூரா ஆஸ்பத்திரியில் இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். இவங்களுக்கு நல்ல நாள் அன்னைக்கெல்லாம் ஒரு கெட்ட விஷயம் வரும். அதே சமயத்தில் எதெல்லாம் கெட்ட நாள் அன்னைக்காமோ சில பேர் இந்த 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 சாவு வீட்டுக்கெல்லாம் போய் சிரிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? என்னென்ன அவனை பார்த்து எனக்கு தெரியாமல் சிரிப்பு வந்துருச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு நல்லதில் கெட்டது, கெட்டதில் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். தோல் சம்பந்தமான உபாதைகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். வேலை வாய்ப்பில் நம்ம மாப்பிள்ள வேலையை விட்டு நிற்க போகிற மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறவன் நிற்கவே மாட்டான், ஒன்றை நிறுத்தி விட்டுருவான். ஸோ அதனால் இந்த விஷயத்துலையும் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. கனவுகள் பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்ட்யூஷன் பக்காவாக வேலை செய்யும். இவங்களுக்கு போகிற இடத்துல இவங்க கூட எங்கேயோ பேசின மாதிரியே இருக்கே இப்படிலாம் தோணக்கூடியதாக இருக்கும். திடீர்னு ஒரு கனவு வரும், ஒரு கோயில் வரும். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஓலைச்சுவடி பார்க்குறது, அது மாதிரி பழங்கால விஷயங்கள் பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தெய்வம் சொல்லுவேன். ஒன்று வித்யா சரஸ்வதி, சரஸ்வதி அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய வழிபாடு. பன்னெண்டில் கேது இருக்கும்போது இருந்ததுன்னா முன்னாடி நடக்கிறது பின்னாடியே தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வாராகி வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான வழிபாடு.
Super sir. So என்னதான் பிரச்சனை இருந்தாலும் உங்கள் ஹியூமர் சென்ஸில் எல்லாருமே சிரிச்சிடுவோம். அண்ட் வித்யா மேம், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்க போகுது கன்னிக்கு?
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, பொலிவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தலைக்கு மேல இருந்த கேது அடிச்சு தள்ளியாச்சு. அதுவே ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய பார்வை பத்தாவதுக்கு இன்னும் சொல்ல போனா கன்னிராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்பது கிரகமும் அவங்கள தான் பார்ப்பேன்னு அடம் பிடிச்சி பாக்குற மாதிரியான சூழல் அவர்களுடைய பார்வை பலத்துல இருக்கு. இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா, வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய முயற்சி. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பார்வை அப்படின்ற போது சனிதான் தொழிலுக்கான காரகன். அப்ப நிறைய பேர் வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. கன்னிராசிக்காரங்கள்ல வந்து நிறைய பேருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. இது வரைக்கும் ஒரு இடத்துல நடக்காம தடையா இருந்த அத்துணையுமே டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான அமைப்பு எல்லாமே கன்னிராசிக்காரங்க கூட வருது. ஒரே வார்த்தை சொல்லுமா, கன்னிராசிக்காரங்க கெத்தா இருக்க போறீங்க. எப்ப கெத்து வரும்? எல்லாமே கிடைச்சா தானே கெத்து வரும். அப்ப எல்லாமே கிடைக்க போது கன்னிராசிக்காரங்களுக்கு. என்ன ஒரு மாதிரி பேசிட்டே இருக்கானே, நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட வரேன் வரேன்னு போயிட்டே இருந்தா இன்னைக்கு காலர் தூக்கி விட்டு நடக்கிறானேன்ற மாதிரி அடுத்தவங்க கொஞ்சம் அப்படியே லைட்டா பொறாமப்படக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய எல்லா வசதி வாய்ப்புகளும் பெருகக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, உண்மையை சொன்னா சுகர் கோட்லாம் கொடுக்காம கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு எழுபது விழுக்காடு சுப பலனும் ஒரு முப்பது விழுக்காடு கவனமாக இருக்க வேண்டிய பலனும் தான் இருக்கு. அந்த முப்பது விழுக்காடு எதுல கவனம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்திற்கு கேது. கண்டிப்பாக உங்களுடைய அப்பா அம்மாவோட உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். பத்தாவதுக்கு கண்டக சனி ஆரம்பிக்குது, மேல இருந்து வர சனி பார்க்கற, அதனால உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து கேது போறது அப்படின்றது கொஞ்சம் விரயத்தையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான அமைப்பை கொடுப்பார். அதனால கொஞ்சம் அடிக்கடி செலவாறது அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலைச்சலா இருக்கிறது, நைட்டு தூக்கம் வராம தவிக்கிறது, அஹ் நீங்களா வந்து நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிராட்ல போட்டு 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 வச்சுட்டு எதுவும் ஷாப்பிங்கும் பண்ண மாட்டீங்க. ஆனா அந்த டைம் ஃபுல்லா வேஸ்ட் ஆயிட்டே இருக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி பாடி வந்து ஒரு மாதிரி டயர்டாவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. என் மனதிற்கினிய கன்னிராசி சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், பைக்ல எல்லாம் வீலிங் பண்ணாதீங்க, அப்புறம் வீல் சேர்ல போற மாதிரி நிலைமையை கொண்டு வந்து கிரகங்கள் விட்டுடும். அதனால கண்டிப்பாக இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுங்கள். ஸோ வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருக்கணும். பெற்றோர் பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆஹ் போயிட்டு வரக்கூடிய இடங்கள்ல பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமா இருக்கணும். இது மூணுமே கவனமா இருந்தா போதும், கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பத்துல வந்து குரு உட்கார்றாரு இல்லையா? அப்ப பத்தில் குரு பதவி பறி போகும்னு ஒரு மாதிரி யூஸ்வலா ஒரு கோட் இருக்கு. இந்த தடவை நடக்குமா அப்படின்னா என்ன கேட்டா பதினொன்னுல அடுத்து வரும்போது லாபத்தை கொடுக்கணும்ல. அப்போ ஒரு விஷயத்துல இருந்து இன்னொன்னு பண்ணணும் அப்படின்னா அது போனா தானே பண்ண முடியும். சிக்ஸ்த்ல இருந்து செவன்த் போனா சிக்ஸ்த்து முடிக்கணும்ல. அதனால இந்த தடவை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருப்பது. யாரெல்லாம் வந்து அடிமை தொழில இருந்து அல்லல் பட்டு கொண்டிருந்தீர்களோ அவர்களெல்லாம் சொந்த தொழில் மேற்கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக நான் பிரம்மாண்டமான வெற்றி இருக்கு. இருந்தாலும் குருவை நம்ம கொஞ்சம் அப்படியே ப்ளீஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை வருது, அது இருக்கட்டும். இருந்தாலும் குருவை பார்த்துக்கணும் அப்படின்னா கனகவள்ளி தாயார் இருக்கக்கூடிய சன்னதி, கனகம்னாலே குரு தான். அதனால விண்ணவராய பெருமாளுடைய கூடிய கனகவள்ளி தாயார் இருக்கக்கூடிய சன்னதியை தேடி பாருங்க. அந்த பெருமாளை வழிபடுங்க. தலைநகரம்னாலே கன்னிதான். தலைநகரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, எஸ்பெஷலி ஸ்ரீரங்கம் போயிட்டு வரீங்க, திருப்பதி போயிட்டு வரீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காசு பணம் துட்டு மணிமணி தான் சூப்பரா இருக்கும்.
Super ma'am. So plus and minus ரொம்ப அழகாக பிரித்து சூப்பராக சொன்னீங்க. பீம்ராஜ் சார், அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது?
கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது வந்து ராசியிலிருந்து விடுபட்டு பன்னிரெண்டாம் இடத்திற்கு போகிறது மிகச்சிறந்த ஆறுதலான ஒரு விஷயம். கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து ராசியில் இருக்குன்னு சொன்னால் உங்களை வந்து அனுதினமும் வந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் முழுமையாக செய்ய முடியாது. நம்ம செய்கிறது சரிதானா, இதுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குமா, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, வேறு மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும், செய்யாமலே விட்டுடலாமா, இதை படித்தா வேலை கிடைக்குமா, இந்த வேலையில் இருந்தால் ஃப்யூச்சர் நல்லா இருக்குமா, இந்த பிஸ்னஸ் வந்து நல்லா வருமா, இப்படியான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும். மருத்துவ ரீதியாக மருத்துவர் சொல்லக்கூடிய அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை விட நீங்கள் சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு அந்த கேது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருப்பார். அவர் பன்னிரெண்டாம் இடத்திற்கு போகிறார் அடுத்த மாதம்ன்றது ரொம்ப சிறந்த பலன் உங்களுக்கு. அப்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்திற்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துல ராகு இருந்து ராசிக்கு பத்துல குரு இருந்து அந்த ராகுவை பார்க்கறது மகாலட்சுமி யோகம். நிறைய சம்பாதிக்க போறீங்க. குறிப்பாக வந்து வேலை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற வருஷமா இந்த வருஷம் இருக்கும். எல்லாரும் கிடையாது, யாருக்கு சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணுதோ அவங்க. ஆறாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்க்கறதுனால, பத்துல இருந்து குரு பார்க்கறதுனால இந்த வேலை எனக்கு பிடிக்கல, எனக்கு உண்டான வேலை இந்த வேலை இல்லை, இந்த வேலைக்கு நான் ஓவர் குவாலிஃபைட், எனக்கு இங்கே அங்கீகாரம் கிடையாது, என்னுடைய மேனேஜர், ஓனர், என்னோட டீம் லீடர் வந்து எனக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, எனக்கு ரெகக்னிஷன் இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அல்லது பிஸ்னஸ் தான் செய்யணும்னு நினச்சி நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய அம்சம் நல்லா இருக்குது. அப்போது கேது ராசிலிருந்து விடுபடுறதுனால குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகுது, அது நல்ல பலன். ஆறாம் இடத்திற்கு ராகு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழி ஆரம்பிக்க போகிறது, இதுவும் நல்ல பலன். அப்போ பத்துல குரு இருந்து நேரடியாக உங்களுக்கு பலனை தரமாட்டார். அப்போ அவர் வந்து இந்த ராகுவை பார்த்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. குருவுடைய பார்வைகள் இரண்டாம் இடம் நான்காம் இடம் இங்கெல்லாம் வர்றதுனால உங்களுக்கு பலாபலன்கள் ஏற்படுகின்றது. இந்த சனியை தான் இப்போ நம்ம கடைசியில எடுத்துட்டு வரணும். அவர் வந்து உங்க ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதி, நல்லது செய்யக்கூடிய ஒருவர். ஆனால் அவர் ஏழாம் இடத்துல வந்து நேரடியாக ராசியை பார்க்கறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீங்க கவனமாக தான் இருந்தாகணும். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த திருமண விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். நீங்களே வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறேன், இந்த காலத்தில் இதுதான் சரின்னு நினச்சி போனீங்கன்னா அதில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கங்க. கல்யாணத்தை பேரண்ட்ஸ் கிட்ட விட்டுடுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த ஆண்டினுடைய பலன்னு சொன்னால் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு, புரட்டாசி மாத சனிக்கிழமெல்லாம் விரதம் இருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்ல பலன் உண்டாகும்.
Thank you sir. ஏதாவது நெகட்டிவ் கூட நீங்கள் சொல்கிற அந்த ஆறுதலாக பேசும்போது அதை கேட்க நல்லா இருக்கு. மேம் நீங்கள் சொல்லுங்கள் மைத்லி மேம்.
நிச்சயமா கன்னிராசி நேயர்கள் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலி அதிபுத்திசாலின்னு இருக்காங்க. புத்திசாலின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிதுன ராசிக்காரங்களை எடுத்துக்கலாம். அதிபுத்திசாலினா இந்த கன்னி ராசிக்காரங்களை எடுத்துக்கலாம். ஒருத்தங்க வரும்போதே அவங்க எதுக்காக வராங்க, என்ன பேச வராங்கன்றதை இவங்க அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து கணிச்சிடுவாங்க. இவங்களோட ப்ளஸ்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்களோட இந்த அதிபுத்திசாலித்தனம் தான், இவங்களோட மைனஸும் பார்த்தீங்கன்னா இந்த அதிபு புத்திசாலித்தனம் தான். சரிங்களா? இந்த கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுக்காக நிறைய வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிருக்கும். இந்த ஆண்டு அந்த மருத்துவ செலவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துருவீங்க.
நிறைய விஷயங்கள் வந்து நல்லது இருந்தாலும் நீங்கள் எதில் கவனம் தேவைன்னா உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் நண்பர்கள்கிட்ட வந்து பேசுறதுல ரொம்ப கவனம் தேவை. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து சுமங்கலி பெண்களுக்காச்சும் வந்து வீட்டுக்கு விட்டு குங்குமம் மஞ்சள் கொடுத்து முடிஞ்சால் வந்து சாப்பாடு இது மாதிரி எல்லாம் வந்து அவங்க நல்ல மனசார வயிறார சாப்பிட்டு மாதம் ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. ஒரு மூணு மாத காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அண்ட் வந்து தொழிலே ஆகட்டும் அல்லது உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும் உங்களுக்கு, உங்கள் கூட வர வேலை செய்கிற கொலீக்ஸ்னால நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நிச்சயமாக அதுலேருந்து மீண்டு வருவீங்க. ரொம்ப அற்புதமான ஆண்டாக இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
Thank you Maithili.